அல்சருக்கான அருமருந்துங்க. இப்போ பவுனம்மாக்கு வயிறு பூரா புண்ணு, அதெல்லாம் என்ன ஏதுன்னு அப்புறம் சொல்கிறேன். இப்போ முதல்ல அந்த அருமருந்து தயாரிக்கிறத பார்த்துக்கலாம். ஸோ அப்படியே நிறுத்துங்க. நாட்டு ரக மாட்டு பால் வாங்கி, சரிங்களா, நைட்டு காய்ச்சி குடித்தது போக மீதி இருக்கிறதுல உரையூற்றி வச்சு தயிராக்கி, அந்த தயிர் காலையில் சாப்பிட்டது போக மீதி இருக்கிறதுல பச்சை தண்ணியை ஊற்றி இப்போ பவுனம்மா சிலிப்பி எடுத்துருக்குறாங்க வெண்ணெய். இதை தனியாக எடுத்து வச்சு தான் நம்ம நெய் பண்ணணும். இப்போ அந்த நெய்க்காக தனியாக எடுத்து வைக்கிறத அப்புறம் பார்த்துக்குவோம். இந்த வெண்ணெய் வெளியே வந்ததுக்கப்புறம் இருக்கிற மோர் தானுங்க பிரதானம். லைட்டாக உப்பு போட்டு, சாதாரணமாக இருக்கிறவங்க அந்த உப்போட போதும் சாப்பிட்டுக்கலாம். இன்னும் அதை விட நிறைய பிரச்சனை இருக்குதுங்கிறவங்க எங்கள் பாரம்பரியத்தில், அதாவது நம்ம குரு வைத்திய வாழ்வியல் என்ன பண்ணுவோம், கொஞ்சம் சீரகத்தை போட்டு ஊற வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்ம சிலுப்புங்க. இப்போ அவங்களுக்கான ஒரு சின்ன எக்ஸசைஸ் ஆச்சு, சரிங்களா. இன்றைக்கி குளித்து எல்லாம் ரெடி பண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வயிற்று புண்ணை இது பண்ணுறது. ஏன்னா இப்போ அவங்களுக்கு கொஞ்சம் காரம் கொஞ்சம் புளிப்பு எதை கொடுத்தாலும் சரி கற்று கற்றுன்னு வர ஆரம்பிக்குது. அந்த அளவுக்கு புண்ணு. தயிர் மோர் மட்டும்தான் இப்போதைக்கு ஒத்துக்குது, நல்லா புரிஞ்சுக்குங்க. வேறு எது கொடுத்தாலும் ஒத்துக்கல. ஸோ ஒரு வாரத்துக்கு இதை வச்சே ஓட்டணும். அந்த நேரத்தில் உங்களுக்கு வைக்கிறேன், பிடிச்சா எடுத்துக்கங்க. உங்களுக்கு என்ன பண்ணணுமோ நீங்கள் உங்கள் சுய விருப்பத்தில் பண்ணிக்கங்க. நாங்கள் மருத்துவமனையெல்லாம் போய் பார்த்துட்டு வந்துட்டோம், ஒன்றும் செட் ஆகலை, கட்டு கட்டுன்னு தான் இருக்குது. ஸோ அவங்க கொடுக்குற மாத்திரைகள் இன்னும் வேறு லெவலில் தான் ரியாக்ட் ஆகுது பவுனம்மாக்கு. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டாங்க, பவுனம்மா எனக்கு இதே போதும்னு ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. பார்ப்போம் எது நம்மளுக்கு ஒத்துழைப்பு தருது அப்படின்னு. நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்த வெண்ணெய் எடுத்துட்டு குடிக்கிற மோர் அவ்வளவு பலன் தருகிறது. இதுவும் நம்ம ஆராய்ச்சியில் இருக்குது, தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. ஒவ்வொன்றையும் நாங்கள் பயன்படுத்தி பலன் பெற்று விட்டு தான் அவங்க முன்னாடி வைப்போம். இப்போ சரியாக 3லிருந்து 4 நாட்கள் இப்போ இவங்க இதில் சர்வே பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேங்களா? அதாவது தாக்கு பிடிக்கிறாங்க. காலை தயிர், மதியம் மோர், இரவு மோர். நல்லா நோட் பண்ணிங்க. காலை தயிர், மதியம் மோர், இரவு மோர். காலை தயிருங்கிறப்ப இந்த வெண்ணெய் ஆடையெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த ஆடையோடு சேர்த்து இப்போ இதிலிருந்து எடுத்து வைக்கிறதையும் பார்த்தீங்கன்னா நம்ம தனியாக கொண்டுட்டு வந்து இதோ நாட்டு ரக நெய்ங்க அடுத்து அவங்களுக்கு கொடுக்கணும். நல்லா நோட் பண்ணிங்க. இப்போ நீங்கள் பார்க்கறது வெண்ணெய். இது எத்தனை நாள்மா இருக்கும்?
4 நாளாக சொல்லித்தரேன்.
4 நாளாக நம்ம அரை அரை லிட்டராக வாங்கி பயன்படுத்திட்டு, அதுவும் கூட அரை லிட்டருக்கும் கூட கம்மி, சரிங்களா, வாங்கி பயன்படுத்திட்டு எடுக்கிறாங்க. இப்போ அதையும் இதே மாதிரி எடுத்தால் இந்த மாதிரி வரும். ஸோ இந்த நெய் சுத்தமான நாட்டு ரக வெண்ணெய், அதாவது பாலிலிருந்து எடுத்த வெண்ணெய். அந்த வெண்ணெயை நெய்யாக்கியும் பயன்படுத்த முடியும். வாய்ப்புண், உடல் புண், குடல் புண், எந்த புண்ணாக இருந்தாலுக்கும் நெய்க்கும் தேங்காய் எண்ணெய்க்கும் சம்மந்தம் இருக்குது, மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ தொடர்ந்து பாருங்கள். சிம்பிளாக வீட்டிலேயே நம்ம என்னென்ன செய்ய முடியும்னு சொல்கிறேன். உங்கள் உடம்புக்கு ஏற்றுக்கிட்டால் ஃபாலோ பண்ணுங்கள், இல்லை என்ன ஏற்றுக்குதோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். நாங்கள் இதை ஃபாலோ பண்ணுறோன்னு உங்கள் முன்னாடி வைக்கிறது எங்களுடைய வேலை. நன்றி, வணக்கம்.